போகிறோம் பாய்.
ஆமாம்.
ரவைக்கு என்ன சிரிக்கலாமா சிரிக்கக்கூடாதா?
ஆ, என்னென்ன போட்டிருக்கு?
எண்ணெய் போட்டுருக்கேன் பாய். எண்ணெய் போட்டு கடுகு கடலப்பருப்பு போட்டேன்,
ஆ. ம்.
வெங்காயம் போட்டேன், கருவேப்பிலை போட்டேன்.
சரி. சரி.
நல்லா வதங்கின பிறகு உப்பு அளவாக வச்சுக்கணும்.
உப்பா?
ஆமாம், உப்பு கரெக்டாக பார்த்து போடணும்.
ம். ம்.
கொஞ்சம் தக்காளி யாரும் போட மாட்டாங்க, நான் தக்காளி போட்டேன்.
ம். ஏன் தக்காளி போடுறீங்க?
தக்காளி போட்டால் கொஞ்சம் ருசியாக இருக்கும்.
ஆ. இல்லை.
ஒரு கிலாஸ் ரவைக்கு 2 கிலாஸ் தண்ணி ஊற்றணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
ம். ம்.
சாப்பிட நல்லா சாப்பிட்டா சாப்பிட்டு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டு இருக்குன்னு, அருமையாக இருக்கும்.
ம். சில தக்காளி போடாமல் ஆக்குனா என்னவா விக்கிக்கிறமா?
தக்காளி போடாமல் போட்டாக்கா ருசி வராது பாய்.
ம்.
தக்காளி போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் போட மாட்டீங்களாப்பா?
நாங்களா?
ம்.
சீனி போட்டு சாப்பிடாதவங்களுக்கு தக்காளி போட்டு சாப்பிட்டா சீனி தேவையில்லையா?
சீனி எல்லாம் தேவையில்லை. எதுக்கு?
ஆ.
ஆமாம்,
ஏன்?
சீனி எதுக்கு?
ம்.
உப்பு தான் போடுறீங்களா, அப்புறம் எதுக்கு சீனி?
சின்ன பிள்ளைகள அப்படி இனிக்கிறதுனால அதை சாப்பிடும்.
சின்ன பிள்ளைங்களா நீங்களா? சின்ன பிள்ளைங்களா?
ஆ.
ஆ, ஆமாம்.
சரி.
சீனி அவங்கவுங்க விருப்பம், அது போடலாம் போடலாம்.
சரி, உப்புமாவுக்கு எப்படி தண்ணி ஊற்றுறது?
அதான் ஒரு கிலாஸ் ரவைக்கு 2 கிலாஸ் தண்ணி ஊற்றினா தான் நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டாக வரும்.
ஆ. அது 2 கிளாஸ் தண்ணியா?
2 கிலாஸ் தண்ணி எல்லாம் ஒன்றரை தான் ஊற்றுவாங்க, நான் 2 ஊற்றுவேன்.
ஆ. ஆ.
அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆ.
உள்ளே நல்லா போகும் ஃப்ரீயாக,
ஆ.
தொண்டையில் சிக்காத.
ம். தண்ணியை சுடு பண்ணி வச்சுக்கணுமா?
சூடு பண்ணி வச்சு குயிக்காக வேலை முடியும்.
ம்.
தண்ணி சுடு தண்ணி ஊற்றினாக்கா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும்.
அது வேறையா?
ஆமாம், போதும் அதோட.
ஆ, நல்லா நல்லா வதக்கணும்.
ஆமாம்,
ஆ. சரி.
இன்னும் ரவிக்கு பேசினா நிறைய பேசலாம்.
ம்.
அவர் வீடியோ பிடிக்கிறாரா?
சரி. எண்ணெய் அதிகமாக ஊற்றணுமா? நெய் ஊற்றலாமா? நெய்யெல்லாம்?
நெய் ஊற்றலாம், டால்டா ஊற்றலாம்,
ம். ஆ. நெய் ஊற்றுனா நல்லா இதாக இருக்குது.
என்னென்ன போடுறாங்களோ அதெல்லாம் போட போட டேஸ்ட்டு தான்.
நெய் எண்ணெயை ஒன்றா கலக்கலாம், ஒன்றா கலக்கலாமா?
நெய், பாதாம், பிஸ்தா, முந்திரி
ம். ஆ. இப்போ அளந்து வச்சுருக்கீங்களா தண்ணி?
இப்போதான் அளந்து ஊற்ற போகிறேன்.
ஆ. அதில் ஃபுல்லாக ஒரு கப்பு போட்டீங்களா?
ஆமாம்,
ம். வீடே தீ பிடிக்கிற மாதிரி போக வருது.
அனல் கம்மி பண்ணணும்.
ஆ. ஆ.
क्या भाई, वीडियो शूट करेगा?
ஆஹா. ம். ஆனால் இப்போ நல்லா வீடே தீ பிடிக்கிற மாதிரி புகையாக வருது.
क्या कर रहे हो?
ம். இது மஞ்சத்தூள் போடணுமா எப்படி?
அதில் போட.
ம்.
ओ।
ம்.
பாய், நீங்க வீடியோ போட்டா அவர் தீ விட்டுற போறாரு.
ஆமாம்.
ஆமா.
தீ வச்சுட்டேன். மூணு நாள் முதல்ல.
ஆனால் இந்த புகைக்கு புகை மட்டும் தான் அதிகமாக வருதோ? புகை வந்தால் நல்லதா எப்படி? ஆ.
இந்த பாய், வீடியோ போடுறீங்களா என்ன? புகை வந்தா நல்லா.
ஆ. இது கொதிச்ச மணிக்கு உப்புமா ரெடியா?
தும்முன்னு தும்மாத.
क्या अनवर भाई?
உப்பு மாவு.
ம்.
கொஞ்சம்.
நல்லா கலராக இருக்குது. மஞ்சத்தூள் போடணுமா?
மஞ்சத்தூள்லாம் தேவையில்ல.
ம்.
டீ அப்போ இது ஆஃப் பண்ணிட்டு போங்க. உங்க பேச்சுல நான் இது
என்ன அது?
हलवा बना के अनवर भाई पूरा गर्दा गर्दा कर दिया।
தக்காளி. தக்காளியே முதல்ல போடுது.
ஆமா, வதக்கிறது இப்ப போட்ட மறந்துட்டேன்.
தண்ணி ஊற்றிட்டு
ஆ. தக்காளி போடாத மறந்துட்டீங்க.
கட் பண்ணுங்க பாய்.
बोलो बोलो।
ஆ. ஓகே.
ओके।
ஆமாம், சரி, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு.
தண்ணிக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ உப்புமா வந்து மொத்தமாக அப்படியே கொட்டக்கூடாது.
ஆ. ஆ, சரி.
பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் போட்டாக்கா பூரா கரெக்டாக வந்து கரெக்டாக
ஆ. தக்காளி எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு.
எல்லாம் கரைஞ்சிருச்சு.
ஆ.
கட்டி முட்டி வியாபாரம் வரும் கொஞ்சம் கொஞ்சமா போட்டா.
இப்போ ரொம்ப கொல கொலன்னு போட்டால் கட்டி கட்டியாக வந்துடுமா?
கட்டு முட்டு. ஆமாம், மொத்தமாக போட்டாக்கா அப்புறம் கட்டி தான் வரும்.
ஆ.
மொத்தமா போட்டா கட்டி முட்டி ஆகிடும். லைட்டா ரவை.
ஆ, அது சரி.
ம்.
ம்.
अरे थोड़ा इधर दिखाओ। अभी अनवर भाई का चेहरा दिखाओ इधर।
இன்னும் பேர் மருத்துவ.
இது ஆனால் கொஞ்சம் தண்ணி மாதிரி தெரியுது.
சரியாயிடும், சரியாயிடும்.
ஆ.
தண்ணி மாதிரி ஆகாது.
ம்.
லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், பாருங்க எப்படி தண்ணி போடுது.
அது சரி.
இப்போ கரெக்டாக வந்துருச்சு பக்குவமா.
பக்குவமாக வந்துருச்சா?
ஆ, இதா.
ஆ. நம்ம ஊர் சிலவங்க கிண்டுறப்போ உதிரி உதிரியாக உப்புமா போடுறாங்களே, அது எப்படி?
அது ஒரு நிறையா சாப்பிட முடியாது. இல்லைன்னா ரெண்டு தட்டு அடிக்கலாம்.
ஆ. உதிரி உதிரியாக வெந்து வேகாமையும்.
ம்.
சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும் அது. ஆமாம், அது செஞ்சு செய்யணும்னு செய்கிறாங்களா இல்லை சாப்பிடணும்னு செய்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் இது
நல்லா செஞ்சால் அவங்க நிறையா சாப்பிடுவாங்க. இப்போ அரைக்குறை செஞ்சாக்கா கொஞ்சமாக சாப்பிடுவாங்கன்ட்டு அப்படி செய்யுது.
இது எத்தனை பேர் சாப்பிட்லாம்?
இது சாப்பிட்ற ஆள் ஒரு 3 பேர் சாப்பிடலாம்.
3 பேர்.
ஆமாம், ஒரு கிலோ தான், 1/4 கிலோ.
இது இதுக்கு எது சைடிஷ் எது இருக்கா?
சைடு எது வேணாலும் வச்சுக்கலாம்,
ஆ,
சர்க்கரை, சர்க்கரை, கடல சட்னி.
உங்கள் விருப்பம்.
சட்னி வச்சுக்கலாமா?
எதுவும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும்.
சட்னி அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏதாச்சும் வச்சு சைடிஷ் வச்சு சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். ஆமாம், இது வந்து சீக்கிரம் நடக்குமா? எத்தனை மணி நேரத்தில் ஒரு உப்புமா கிண்டலாம்?
உப்புமா ஒரு 10 நிமிஷத்தில் எல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
ஆ, இப்போ நீங்கள் எவ்வளோ போட்டிருக்கீங்க உப்புமா அளந்து? ஒரு கிளாஸா?
1/4 கிலோ.
ஆ,
4 கிலோ.
1/4 கிலோ ரவைக்கு
ஆ, ஆ, அரை லிட்ரு தண்ணி.
1/2 லிட்டர் தண்ணி. ஆமாம், 1/4 கிலோ ரவைக்கு அரை கிலோ, 1/2 லிட்டரு.
ஆ,
அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ம். இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டா அடி பிடிச்சிருமா?
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ஆ.